Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். முழங்கால் வலிக்கான எளிய தீர்வு மூட்டு தேய்மானம். வயதானவர்களை பொறுத்த அளவுக்கு முழங்கால் தேய்மானம் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இள வயதில் முழங்கால் வலி வருதுனாவே ஏதாவது ஒரு முழங்கால் அடிபட்டிருக்கணும், கால் பெசகுனதாக இருக்கட்டும், ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இன்சிடெண்ட்டாக இருக்கலாம். இன்சிடென்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நடந்து போயிட்டு இருக்கோம், டக்குன்னு ஸ்லிப் ஆகுது, அது ஒரு இன்சிடென்ட், அது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லிட முடியாது. பட் ஒரு சாலை விபத்து அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு காயமாக இருக்கட்டும், அது ஒரு ஆக்சிடென்ட். ஸோ இது வந்து இள வயதில் முழங்கால் வலி வரக்கூடிய முக்கியமான காரணம். வயதானவர்கள் அப்படின்னு வரப்போ, வயதானவர்கள்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் 60 வயதுக்கு மேலே தான் வயதானவர் நம்ம சொல்கிறோம், அதுதான் முழங்காலை பொறுத்தளவுக்கு. ஆனால் சில நேரங்களில் இள வயதிலேயே, இள வயதுனா 60 வயதுக்குள்ளேயே 50, 40, 45 அப்படிங்கிறப்பவே முழங்கால் வலி ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. இதற்கு நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் கால்சியம் குறைபாடு, உணவு முறைகள், எக்ஸசைஸ், வெயிட்டாக இருக்கிறது, ஃபிட்னஸ் இல்லாமல் இருக்கிறது, இது மட்டும் காரணம்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது. சரவாங்கி, மூட்டு வாதம் அது போன்ற ப்ராப்ளங்கள் இள வயதில் முக்கியமான அங்கமாக இருக்குது. இரண்டாவது அங்கம் அப்படின்னு பார்க்குறப்ப ஏதாவது அடிபட்டு இள வயதில், சின்ன வயசில் அடிபட்டு, ஸ்கூல் படிக்கிற கால டைமில் அடிபட்டிருக்கும். அந்த காலத்தில் வந்து நம்ம பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ இருந்த காலகட்டங்களில் இப்போ நான் சொல்கிறது 80s kids, 90s கிட்ஸ்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் அடிபடுறப்ப உடனே ஒரு முழங்காலுக்கு போய் எம்ஆர்ஐலாம் எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு பாசிபிலிட்டி கிடையாது. நானே வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்தில் எத்தனையோ டைம் அடிபட்டிருக்கோம். எனக்கே மேபி அந்த முழங்கால் வலி இப்பொழுது இல்லை, ஆனால் ஒரு வேளை அப்படி அடிபட்டு இருந்ததுன்னா நான் அதுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ரே எடுத்திருந்திருப்பேன். அது ஒரு உச்சபட்சமான ஸ்கேனாக இருந்திருக்கும். எம்ஆர்ஐ அப்படிங்கிறது அப்போ நம்ம எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் இப்போலாம் அடிபட்டு வந்தால் உடனே ஒரு பெற்றோர்கள் உடனே குழந்தை கூட்டு வராங்க. ஸோ இது வந்து அடிபட்டு அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் முறையான சிகிச்சை பண்ணாதனால இப்போ வர்ற காலகட்டத்தில் வந்து இள வயசுலேயே 60 வயசுக்குள்ளேயே தேய்மானம் ஆகுது. இது அந்த 60 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டுவாதத்துக்கு அடுத்தபடியாக போஸ்ட் ட்ராமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறது. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் அப்படிங்கிறது சிலருக்கு பாடி வெயிட்டு அந்த ஆர்கிடெக்சரலாகவே சில நேரங்களில் வந்து அந்த மூட்டுகளில் வந்து பாதிப்பு ஏற்படுது. சில அபூர்வமான சில பிரச்சனைகள், அந்த டிபி இது போன்ற. ஏன் அதை மூன்றாவது சொல்கிறேன்னா இது வந்து ரொம்ப அபூர்வமானது. அதிகமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி அது போன்ற வியாதிகள், மூட்டு வாதம், கவுட் அப்படிங்கிற வியாதிகள், டியூபர்குலோசிஸ், இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைனால தான் மெயினானது. ரெண்டாவது போஸ்ட் ட்ராமேட்டிக் ஆர்த்ரைட்டிஸ். இப்போ 60 வயதை தாண்டும் பொழுது சிலருக்கு என்னன்னா ஏஜ் ஆனாவே ரொம்ப வருடம் ஓடுகிற வண்டி எப்படி தேய்கிறதோ அதுபோல் நம்ம உடம்பும் நம்ம இந்த முழங்காலும் இந்த காட்லேஜும் தேய்மானம் ஆகுது. இதுதான் அந்த மூட்டு தேய்மானம். இதற்கு எளிய தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து என்ன வகைப்பாடு முழங்கால்ல தேய்மானம்னு வர்றப்ப எந்த ஸ்டேஜில் இருக்குதுங்கிறதா நமக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேய்மானம் இல்லை, கால் நேராக இருக்குது, வலி மட்டும் இருக்குது அப்படின்னா இதை ஸ்டேஜ் 1 சொல்கிறோம். எக்ஸ்ரே பார்க்குறோம், எம்ஆர்ஐ பார்க்குறோம், இதில் நம்ம முடிவு பண்ணிடுறோம் ஸ்டேஜ் 1. ஸ்டேஜ் 2 அப்படிங்கிறப்ப இந்த உள்பக்கம் மட்டும் தேய்வது. ஏன் நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒன்று சொல்கிறப்ப உடனே ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் பயந்துக்கிறீங்க. எளிய தீர்வு அப்படின்ட்டு ஒரு அறுவை சிகிச்சை சொன்னால் அதுக்கு உடனே பயம், வேறு ஏதாவது ஊசி மாத்திரை சரி பண்ண வேணாம் டாக்டர், எக்ஸசைஸ் பண்ண முடியாதுங்களா, உணவு முறை இல்லைங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உணவு முறை இருக்குது, எக்ஸசைஸ் இருக்குது, இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட் இருக்குது, மாத்திரை மருந்துகள் இருக்குது, வெயிட் குறைப்பது இருக்குது, எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து இதனுடைய தீர்வாகுமா அப்படின்னா அதனுடைய எந்த நிலைப்பாடில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ வந்து இது ஸ்டேஜ் 1 அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நம்ம சொல்கிற எல்லா மருத்துவ முறைகளை ஒரு தீர்வாகவே அமையும். பிஆர்பி இன்ஜெக்ஷன் வரைக்கும், பிமேக் இன்ஜெக்ஷன் வரைக்கும். ஆனால் ஸ்டேஜ் 2ன்னு போகிறப்ப எலும்பு தேய்ந்து விடுகிறத, கார்ட்லேஜ் ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை ரீப்ளேஸே ஆகாது. இதுதான் நம்மளுடைய இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை. இதை பயாலஜிக்கல் தெரப்பி அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ரீஜெனரேட்டிவ் தெரப்பி, அதாவது தேய்மானமானது வராதுங்கிறீங்க டாக்டர், ஆனால் இன்ஜெக்ஷன் போட்டு உருவாகுங்கிறாங்கன்னா கண்டிப்பாக அது அறிவியலுக்கு புறம்பானது. அலைன்மெண்ட், இங்கே முழங்காலுடைய அலைன்மெண்ட், இடுப்பு முழங்கால் பாதங்கால் ஆக்சிஸ் மாறும் பொழுது மாறுகிற மாற்றத்தை சரி செய்யலைன்னா எந்த பயாலஜிக்கல் தெரப்பியும் ஒர்க் ஆகாது. இது வந்து ஒரு தெளிவான புரிதல். நம்ம எப்பவுமே பாசிட்டிவாக சொல்கிறவங்க ஏன் ஒர்க் ஆகாதுன்னு சொல்கிறோன்னா, இதுக்கு இதுதான், இதற்கு இதுதான் அப்படிங்கிறது அறிவியல். இது வந்து மாறாது, இது யாருக்கும் வளைந்தும் கொடுக்காது. ஸோ அப்போ ஸ்டேஜ் 2 அப்படிங்கிறப்ப உள்பக்கம் தேய்மானமாகுது. இதற்கு எளிய தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்பக்கம் மூட்டு மாற்று சிகிச்சை. ஏன் நம்ம வந்து எளிய தீர்வுன்னு சொல்கிறோன்னா, தீர்வு சர்ஜரி தான், அதை பயந்து கொண்டிருக்கிறீர்கள். அது வந்து ரொம்ப சிம்பிளான முறையில் பண்ண முடியும். ரோபோட்டிக் டெக்னாலஜியாக இருக்கட்டும், மூட்டுக்கள் இருக்கிற இப்போ உயர்தர வகைகளாக இருக்கட்டும். ஸோ இப்போ மருத்துவமும் மனிதத்துவமும் தொழில்நுட்பமும் இணைந்து நம்மளுடைய தீர்வு அப்படிங்கிற ஒரு அறுவை சிகிச்சையை அது எளிய முறையில் மாக்குறதுனால தான் இது எளிய தீர்வு நான் சொல்கிறேன். எளிய தீர்வுனா நம்ம என்னமோ இந்த மாதிரி சொல்கிற மாதிரி மருத்துவ முறைகளை சிம்பிளான எக்ஸசைஸ் அப்படிங்கிறது கிடையாது. டெஃபினட்டாக அந்த ட்ரீட்மெண்ட்டும் ஒர்க் அவுட் ஆகும். எப்போ அப்படின்னா ஆரம்ப நிலையில் ஸ்டேஜ் 1 இருக்கும் பொழுது. ரெண்டாவது ஸ்டேஜ்னு வரப்ப உள்பக்க மூட்டு மாற்று சிகிச்சை, ரோபோட்டிக் சிகிச்சை, அதிலும் உயர்தர உலோகம் பண்ணுறப்ப குயிக்கான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எவ்வளோ நாள்லன்னா நேற்று வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி ஓரிரு வாரங்கள், அந்த 2 வாரம் தான் ஆச்சு நம்ம டெஸ்டிமோனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2 வாரத்தில் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒரு வாரத்தில் எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணாங்க. என்னுடைய நேரமின்மை காரணமாக இரண்டாவது வாரத்தில் நம்ம அவங்க பார்த்து ஒரு டெஸ்டிமோனியல் போட்டோம். அவங்க நேரடியாக அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மூன்றாவது ஸ்டேஜ் அப்படின்னு பார்க்குறப்போ இதில் ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டும் டேமேஜ் ஆகிடுது, மூணாவது கம்பார்ட்மெண்ட் டேமேஜ் ஆகுது. 3 கம்பார்ட்மெண்ட்டும் டேமேஜ் ஆனால் அது மூணாவது ஸ்டேஜ். அந்த மூணாவது ஸ்டேஜில் ரொம்ப தேய்மானமாகி கால் இப்படி வளைஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க, அது நாலாவது ஸ்டேஜ். வளைவாய்ச்சுன்னு நாலாவது ஸ்டேஜ். இப்போ நீங்கள் அந்த எக்ஸ்ரேல பார்க்கலாம், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஸ்டேஜ், கால் வளைஞ்சிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், மூட்டு தேஞ்சிருச்சு. இது மட்டும் தேய்ந்தால் இப்போ இந்த இடது கால் எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்க, இடது காலில் உள்பக்கம் தேஞ்சிருக்கு, வளைஞ்சிருச்சு அப்படின்னாவே இது வந்து ஸ்டேஜ் 4 போயிடுச்சுன்னு இருக்கும். வலது கால் உறுதியாக உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியுது, வளைந்திருக்கிற மூட்டு நாலாவது ஸ்டேஜ். இப்போ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மருத்துவ முறைகள் வேலை செய்யுமா? கண்டிப்பாக செய்யாது. குறையலாம், தற்காலிகமாக வலி குறையல, ஒரு மாத்திரை கொடுக்குறோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், பிஆர்பி போடுறோம், எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறோம், வெயிட் குறைக்க சொல்கிறோம், இது எல்லாமே ஒரு ட்ரீட்மெண்ட் தான், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் இது இதனுடைய சொல்யூஷன் ஆகுமா, தீர்வாகுமா, அந்த முழங்கால் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமானா கண்டிப்பாக ஒரு கம்மா தான் வைக்குமே ஒழிய முற்றுப்புள்ளி அது வைக்காது. தள்ளி போடலாம், ஆனால் முற்றுப்புள்ளி வைக்காது. ஸோ இதற்கு இரண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் மூட்டு மாற்று சிகிச்சை செய்து இடுப்பு, முழங்கால், பாதங்கால் ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா இது உள்பக்கம் வளைந்ததை இதை வந்து வெளியில் கொண்டு வரணும், சென்ட்ரலில் கொண்டு வரணும். இதுதான் நம்மளோட ஒரிஜினல் மெக்கானிக்கல் ஆக்சிஸ். ஸோ இவங்க வந்து இன்று வந்த ஒரு நோயாளி 2 முழங்கால் பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க. இவர்கள் வந்து இதே மாதிரி ஒரு 6 மாத காலத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட முழங்கால் வலியோடு இப்படி ஒரு எக்ஸ்ரேவோட வந்தவங்க, இவங்களை சரி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முழங்கால் சிகிச்சைக்கு எளிய தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்வு சிகிச்சை தான், அறுவை சிகிச்சை தான்.
ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 என்று வரும் பொழுது அந்த தீர்வு எளிய முறையில் பண்ணி சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகிறது தான் அந்த எளிய தீர்வு நம்ம சொல்கிறோம். இது முழங்கால் சிகிச்சைக்கு முன், இது முழங்கால் சிகிச்சைக்கு பின். எப்படி கிமு கீப்பு என்று சொல்வது போல அதுதான் நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு ஐகான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஐகானை வந்து முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறது கிமு கிபி அப்படின்னு நம்ம சொல்கிறது போல முழங்கால் சிகிச்சைக்கு முன், முழங்கால் சிகிச்சைக்கு பின். அந்த சிகிச்சை என்று சொல்வது ஏன் அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஆப்ரேஷன் சொல்கிறீங்க டாக்டர், எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த சிகிச்சையை, அறுவை சிகிச்சையை நான் வந்து வார்த்தைகளிலே மறைக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. பட் ஆனால் அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு ஒரு உங்கள் வாழ்க்கை தரத்தையே மாற்றும். வலியை மட்டும் போக்குவது என்ன, வாழ்க்கையை மாற்றுகிறதுன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு பெயின் குறையிறப்ப வயதானவர்கள் முழங்கால் வலின்னு பயந்துக்கிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. அறிவியலுக்கு புறம்பான ட்ரீட்மெண்ட்னு சொல்ல முடியாது, அறிவியலுக்கு ஏற்றக்கூடிய ட்ரீட்மெண்ட் தான். ஆனால் சரியான ட்ரீட்மெண்ட் இல்லை. அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்னா இப்போ பேரலல் ட்ரீட்மெண்ட் நம்ம சொல்கிறோம், ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நம்ம சொல்கிறோம். அதற்கு மாற்று முறை இருக்குது. ஆனால் சரியான முறையே சரியாக முறையில் செய்யப்பட்டால் அது வந்து முழுமையான தீர்வு, முற்றிலுமான தீர்வு, அது நீண்ட காலம் வரக்கூடியது. இப்போ ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட்ஸில் ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் சர்ஜரி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான். ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்லேயே நீ ரீப்ளேஸ்மெண்ட், ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட், நிறையா மூட்டு மாற்று சிகிச்சை இருக்குது. அதில் முழங்கால் தான் முதல் தரம் வகிக்குது. அதில் 95% விழுக்காடு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லான சர்ஜரி. ஒரு 15-20 விழுக்காடு சக்ஸஸ்ஃபுல் ஆனாலும் சிலர் வந்து திருப்தி அடைவதில்லை. ஏதோ ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குங்க டாக்டர், அதனால தான் எனக்கு பண்ணுறதுக்கு பயமாக இருக்குன்றீங்க. அது கிடையாது. அதெல்லாம் மாற்றுவதற்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்டரி லெவலை வந்து இந்த 20% திருப்தி இல்லாதவர்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் உயர்தரமான தொழில்நுட்பமான ரோபோட்டிக் சிகிச்சையாக இருக்கட்டும், உயர்தர உலோக கலவைகளாக இருக்கட்டும், அலாய் அந்த மூட்டுக்கள் வைக்கிறதா இருக்கட்டும். இதை பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு தான் நம்ம வைக்க போகிறோம். இதுதான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உயர்தரமானது, மிகவும் உயர்தரமான ஒரு மூட்டு. இது வந்து கிட்டத்தட்ட 16 வருடமாக பண்ணி கொண்டிருக்கிறோம். 2008லேருந்து மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணி கிட்டத்தட்ட 3000 4000 அறுவை சிகிச்சைகளை தாண்டி இருக்கோம். பட் இருந்தாலும் அதில் 90% நான் 14 வருடங்களுக்கு முன்னாடி பண்ணவங்களே இன்னைக்கும் பைக் ஓட்டிட்டு இருக்கிறாங்களா நான் உண்மையாலுமே நான் பார்க்க முடிகிறது. நிறைய பேர் பைக் ஓட்டுறாங்க, கிராமத்தில் வேலை செய்கிறாங்க. நான் அதை டெஸ்டிமோனியில் நிறைய இது சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ஏதோ அறுவை சிகிச்சை செய்தோம் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமல்ல, முதல்ல அந்த அறுவை சிகிச்சை செய்யறது பயம் ஒன்று இருக்கும். அந்த பயத்தை போக்குவதற்கு உண்டானதான். 14 வருஷம் 15 வருஷம் நல்லா இருக்கிறது ரொம்ப மிகப்பெரிய விஷயம். ரீப்ளேஸ்மெண்ட்ஸில் வந்து ஜாயிண்ட் ரெஜிஸ்ட்ரின்னு நிறையா ஃபாரின் கண்ட்ரிஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்தியாவிலே இப்போ நிறையா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு 20-25 வருடங்கள் அந்த மூட்டு சிகிச்சை நல்லா இருந்ததுன்னா ரொம்ப வருடம் வலி இல்லாமல் இருக்கலாம். அதுலேயும் முக்கியமாக இப்போ வர உலக கலவைகள்லாம் இனிமேல் தான் நம்ம ரெஜிஸ்டரே மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த ரெஜிஸ்டர் அதை விட இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, அப்படி பண்ணினாங்க டாக்டர், எனக்கு பயம் போயிடுச்சு டாக்டர், பண்ணிக்கிறேன், எத்தனை வருஷமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக மோர் தென் 25 இயர்ஸ். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் ஓரிரு வருடங்கள் கம்மியாக இருக்கலாம். நம்ம எப்படி நல்லா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து. இப்போ முழங்கால் தேய்மானம் அப்படின்னாவே முதல்ல இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கால் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி உங்களுக்கு வளையுது, இங்கே பாருங்க, இப்படி ஷேக் ஆகுது. இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடம் தான் ஃபர்ஸ்ட் தேய்மானம் ஆகக்கூடிய பகுதி. வலி இருக்குல்லங்க, ரொம்ப வலி இல்லை ஆனால் அந்த அளவுக்கு ஸோ இந்த இடம் தான் தேய்மானமாக இருக்கும். சிலருக்குலாம் இந்த இடத்துல அமுத்திட்டு காலை நீட்டுற ரொம்ப அதிகமான வலி இருக்கும். இவர்களோட எக்ஸ்ரே தான் அந்த எக்ஸ்ரே. இப்போ இந்த பக்கமாக உள் பக்கமாக அமுத்துறோம், இங்கே தான் வலி. இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது, முதல் கம்பார்ட்மெண்ட். இது அப்படியே எக்ஸ்ரேல காமி. ஸோ அந்த அமுத்தின இடம் தான் இந்த இடம், மீடியல் கம்பார்ட்மெண்ட். இங்கே தேய்மானம் ஆயிருக்கு, வளைஞ்சிருச்சு. ஆனால் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலி மிகவும் அதிகமாக கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம அமுத்தி நீட்டினோடனே சிலர் வந்து ஐயோ அமுத்திட்டீங்களே டாக்டர், ரொம்ப வலி தாங்க முடியலன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் லைட்டாக வலிக்குன்னு சொல்கிறாங்களோ, எனக்கு அவ்வளோ ஒன்றும் வலி இல்லையான்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் எப்போவுமே இந்த எலும்பு முறிவு பகுதியில் சொல்லுவாங்க, எக்ஸ்ரே வைத்து வைத்தியம் செய்யக்கூடாது அப்படிமா. ஏன் எக்ஸ்ரே வைத்து வைத்தியம்னா, எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 80 85 அவ்வளோ வயதானவர்களை பார்க்குறேன். எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்டாகி நடக்கவே முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து டெய்லி 10 கிலோமீட்டர் வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. இது அவங்க சொல்கிறதே நம்பாமல் இருக்க முடியாது, அந்த எக்ஸ்ரே உடனே நம்பாமல் இருக்க. ஸோ அப்போ வைத்தியம்ன்றது ஒரு ஒரு நோயாளிகளுக்கும் பொருத்தப்பட்டது. இதை விட கம்மியான தேய்மானம் உள்ளவங்க சில பேர் நடக்க முடியாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ நோயாளிகளுக்கு வலி எவ்வளோ இருக்குது, கஷ்டம் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிற அந்த கஷ்டத்தை தீர்க்கிற மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் இருக்கணுமே ஒழிய, எங்கள் வாத்தியார்கள் சொல்லுவாங்க எப்படின்னா, எக்ஸ்ரே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாது. எக்ஸ்ரே அதுக்காக எக்ஸ்ரே இல்லாமலும் வைத்தியம் பண்ணக்கூடாது. எக்ஸ்ரே வந்து டிசிஷன் ஆகி இருக்கக்கூடாது. நோயாளியினுடைய பெயின், அவங்களுடைய தன்மை, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ ஒரு 6 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, எக்ஸ்ரேல தேய்மானம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து அவங்கள விட்டுற முடியுமா? இல்லை ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தேய்மானம் கம்மியாக தான் இருக்கு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 2-3 வருஷம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே சமாளிங்க, வெயிட்டை குறைங்கன்னு சொல்லிட்டு விட்டுற முடியாது. ஸோ அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவைஸ் பண்ணணும். இப்போ எக்ஸ்ரேல ஸ்டேஜ் 4 இருக்குது உங்களுக்கு, ஆனால் பெயின் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சிவியர், நடக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இல்லைங்கிறப்ப இவர்களுக்கு கண்டிப்பாக டெம்பரரியாக வந்து மாத்திரை மருந்துகள், பிசியோதெரப்பி முறைகள், இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை நம்ம ட்ரை பண்ணிட்டு அவங்களுக்கே வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் வாக்கிங் போக முடியல, ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியல அப்படிங்கிற நிலைப்பாடு அவங்களுக்கு வரும்பொழுது தான் மூட்டு மாற்று சிகிச்சை வந்து அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ இந்த பதிவு அப்படிங்கிறது முழங்கால் மூட்டு தேய்மானத்திற்கு எளிய தீர்வு அப்படின்னு எடுத்துட்டா அறுவை சிகிச்சை தான். எளிய முறையில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை. அது என்ன எளிய முறையில்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சர்ஜரி பண்ணி உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு சர்ஜரி பண்ணி? இப்போ ஃபஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணி 2 கால் நான் பண்ணியிருக்கோம். இந்த 2 கால் எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு தான். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்னா கிட்டத்தட்ட செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 5 மாதங்கள் ஆகிவிட்டது. ரைட் சைடு மடக்கு மக்கால. ஸோ இவங்களுக்கு ரோபோட்டிக் முறையில் இதே மாதிரி ஸ்டேஜ் 4, இவர்கள் வயது வந்து ஒரு 55 தான் ஆச்சு. ஆனால் நான் சொன்ன மாதிரி இவர்கள் கணக்கில் எடுத்துட்டோம்னா இள வயது தான் இவங்களுக்கு. ஏன்னா 70-75 வயதிலும் தேய்மானமாகாத நிறையா பாட்டிகளை நான் பார்க்குறேன். நல்லா நடந்து காட்டில் தோட்டத்தில் நல்லா வேலை செய்கிறவங்க, நல்லா வாக்கிங் போகிறவங்க, ஃபிட்னஸோடு இருக்கவங்கள நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் 30 வயதில் நடக்க முடியாமல் இருக்கிறவங்களையும் பார்க்குறோம். ஸோ அதாவது இப்போ நிறையா பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். பாட்டிகள் நன்றாக இருக்கிறார்கள், அவங்க அம்மாக்கள் முழங்கால் வலியோடு இருக்கிறாங்க.
பேத்திகள் பேரன்கள், பேத்திகள் மெயினாக நான் சொல்கிறது, பேத்திகள் பேரன்களாக இருக்கட்டும், அவர்கள் வந்து மூட்டு தேய்மானத்துடன் இருக்கிறார்கள். இது வந்து நடக்கவே முடியாமலாம் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இந்த பதிவு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இள வயதுலையும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இள வயதில் வர்றப்போ இது ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. அதை நம்ம வந்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் உடனே நம்ம பண்ணணும், உடனே மருத்துவரை அணுகணும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 55 வயது தான், இள வயது தேய்மானம் தான். இவங்க மேபி இன்னொரு 65 70 பண்ணியிருந்தா இந்த ஏஜுக்கு உண்டான தேய்மானம் இருக்குது, பண்ணிக்கலான்னு. பட் இவங்களுக்கு 55 இயர்ஸ்லேயே வந்து தேய்மானம் ஆயிடுச்சு. பட் அதற்காக அவங்களோட அன்றாட வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு ஃபிசியோதெரப்பி முறையிலோ இன்ஜெக்ஷன் போட்டோ சமாளிச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா இவங்களோட ஆக்டிவாக இருக்கிறவங்க போய் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் ஹவுஸ் ஒர்க் மட்டும் நான் பண்ணிட்டு இருந்தால் போதுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து நான் பழையபடி ஆக்டிவாக இருக்கணும், ஒரு ஸ்கூல் டீச்சராக இருப்பாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, வீட்லேயே நிறையா ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும், பெரிய வீடாக இருக்கும். ஸோ அது மாதிரி அவங்க வந்து நார்மலான வாக்கிங் போகணும்னு நினைப்பாங்க. அவங்களோட கொலீக்ஸ் எல்லாமே, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்து இவங்க கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, அதனால தான் ஒரு வலியை மட்டும் இது போக்குவதில்லை. வலி நல்லா இருந்து ஆக்டிவாக இருந்தாங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலும் மாறும். நிறைய நேரங்களில் வந்து இந்த நோயாளிகள் வந்து ரொம்ப டிப்ரெசிவ் ஆகி மனநிலையை பாதிக்கப்பட்டதையும் நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸாஜரேட் பண்ணுறதுக்காக ஒரு அதிகப்படுத்துவதாக சொல்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து நான் முதல்ல ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க, இப்போ வந்து ஆப்ரேஷனுக்கு பயந்துக்கிட்டு நான் இருக்கேன், ஆனால் பண்ணுறதுக்கு எனக்கு பயம். ஆனால் வந்து எனக்கு வந்து அதே நேரத்தில் அவங்கள மாதிரி ஆகணுங்கிற ஆசையும் இருக்கும் ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம், ஆசை ஒரு பக்கம். இது ஆசை என்று சொல்ல முடியாது, எதிர்பார்ப்பு தான், அவங்களோட எதிர்பார்ப்பு தான். அதற்கு தான் இந்த மாதிரி எளிமையான முறையில் இருக்குது. நம்ம பண்ணணுங்கிறது ஒரு 5 மாதம் தான் ஆச்சு. காலை மடக்கி நீட்டுங்க, நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. ஓரிரு மாதங்களில் நல்லாயிடுது. உடனே செப்டம்பரில் பண்ணாங்க. இப்போ இந்த கால் காட்டுங்க, டிசம்பரில் இந்த கால் பண்ணோம். இப்போ டிசம்பர் 25 பண்ணோம். 25 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு பண்ண. கால் நீட்டுங்க, ஃபுல்லாக மடக்குங்க பாருங்கள். இப்போ உங்களுக்கு பண்ணி 25, இன்னைக்கு வந்து அரௌண்டு 17, அரௌண்ட் வந்து ஒரு 5 22 டேஸ் ஆச்சு, 3 வீக்ஸ் தான் ஆச்சு. 3 வாரத்தில் முழு மூட்டு மாற்று சிகிச்சை ரோபோட்டிக் முறையில் பண்ணோம். இது மாதிரி நாங்கள் நிறையா பண்ணாலே இப்போ இந்த ரோபோட்டிக் முறையில் பண்ணுறது வந்து உண்மையாலுமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு முழங்கால் மூட்டு தேய்மானத்தினோட மூட்டு மாற்று சிகிச்சைக்கு முன் அவங்க எப்படி இருக்கிறாங்க, மூட்டு மாற்று சிகிச்சைக்கு பின் இப்படி இம்ப்ரூவ் ஆகுது. இவங்களை அப்படியே கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா, இவங்க அறுவை சிகிச்சை இல்லாமல் பயந்துக்கிட்டு இன்னும் ஒரு வருடங்கள் கழித்து இவங்களை பார்த்தா இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், ஒரு வருடம் கழித்து இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்த்தா பயங்கர வித்தியாசம் இருக்கும். அதான் சொல்கிறேன், கிமு கிபி போல மூமு மூப்பி, முழங்கால் சிகிச்சைக்கு முன் முழங்கால் சிகிச்சைக்கு பின் there is a difference. டெஃபினட்டாக நாங்கள் நிறைய பார்க்குறோம், அதை கண் கூட பார்க்குறேன். அதை வந்து எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் அதை ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். ராமசாமின்னு ஒரு தாத்தா, அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பிரச்சனைகள் அவருக்கு, நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு அவரை. இப்போ அவங்க நம்மளோட வீடியோலையும் கூட ஒரு டெஸ்டிமோனியலில் சொல்லியிருப்பாரு, நான் இப்படி பேசிகிட்டு இருக்கப்ப திடீர்னு நான் போய் தோட்டத்தில் எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படின்னு அவரே வாலண்டியராக வந்து சொல்லுவார், யதார்த்தமாக சொல்லுவார்.
அதையும் நம்ம பார்க்கலாம். நான் பார்த்துட்டே இருக்கேன். அவங்க மனைவி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வருவார். இன்றைக்கி அவங்களுக்கு மனைவிக்கு வந்து ரொமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ், அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. இவர் தான் கூப்பிட்டு வந்து பார்க்குறாரு. ஸோ இதை வந்து 7 வருடத்துக்கு முன்னாடி நான் அவருக்கு பண்ணேன். ஸோ அவர் ஒருவேளை பண்ணாமல் இருந்தால் அவர் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருப்பார். பைக் ஓட்டுறாரு, தனியாக வர்றாரு, ட்ராவல் பண்ணுறாரு, தோட்டத்தில் வேலை செய்கிறாரு. வலிக்காக அவர் பண்ணார். பட் அவரோட வாழ்க்கை மாறிடுதுங்கிறது அது உண்மைதான். ஒரு வேளை பண்ணாமல் இருந்து பயந்துக்கிட்டு இருந்திருந்தாருன்னா அவர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பார். ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு மூட்டு ஆப்ரேஷனுங்கிறது இந்த காணொலி வந்து கண்டிப்பாக நிறைய பேர்த்தோட மனதை மாற்றணும் அப்படிங்கிறது எண்ணம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை இதை மாற்றணும். இது வந்து பயந்துட்டு இருக்காதீங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு பிடித்த மருத்துவர், நான் அப்படி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறனோ அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறது இருக்கட்டும், அந்த டெக்னாலஜி இருக்கட்டும், உங்களுக்கு ட்ரஸ்ட் வந்து நீங்கள் டெஃபினட்டாக நிறையா பயந்துக்கிட்டு வரமாட்டேங்கிறீங்க. பயத்தை போக்கிட்டு முதல்ல ஒரு டாக்டரை போய் டிஸ்கஸ் பண்ணிங்கனாவே அவங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 50% நம்பிக்கை வரும். இந்த காணொலியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 50% நம்பிக்கை வரும். இது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்கிற ஃபோர்ஸ் பண்ணி உங்களை நம்ம பண்ணுறதில்ல. இது வந்து நீ அதுக்கு பயந்துக்கிட்டு நிறைய ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் போகிறீங்க, தேவையில்லாத நேரமும் பணமும் வீணடிக்கப்படுகிறது. அதில் உங்களோட வலியும் போகிறதில்ல, டெம்பரரியாக தான் குறையுது. சுகர் இருக்கும், பிபி இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் உடம்பு வெயிட் அதிகமாகிட்டே இருக்கும். பெயினை குறைக்காமல் நீங்கள் வாக்கிங் போக முடியாது. சுகர் டாக்டர் போனால் உடனே நீங்கள் வாக்கிங் எவ்வளோ போகிறீங்கன்னா வாக்கிங் போனால் தான் மாத்திரைகளும் வேலை செய்யும், இன்சுலின் போட்டாலும் வேலை செய்யும். ஸோ சுகரும் கண்ட்ரோல் ஆகும், கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல் ஆகும், பிபியும் கண்ட்ரோல் ஆகும். இது எல்லாம் கண்ட்ரோல் ஆனால் தான் இருதய பாதிப்பு வராது. இங்கே ஆரம்பிக்கிறது எங்கேயோ போய் முடியும். ஸோ ஆரம்பத்தை நீங்கள் ஆரம்பிங்க, முடிவு நல்லதாக இருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஸோ இந்த மூட்டு மாற்று ஆப்ரேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வலியோடு இருக்கிறவங்க டெஃபினட்டாக பயந்துக்க வேண்டாம். அதனால தான் சர்ஜரி பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைனே பண்ணல ஆப்ரேஷன், இருங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சர்ஜரி பண்ண பேஷண்ட் இருந்தாங்க, 2 பேர்த்துக்கு காமிச்சேன். ஸோ இவங்க வந்து ட்ரஸ்டடாக நம்ம பண்ணாங்க. இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை நேரமின்மை காரணமாக நம்ம அதை எல்லாத்தையும் பதிவிட முடியல. ரெண்டாவது அவங்க எல்லாத்தையும் உட்கார வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முழங்கால் வலி அப்படின்னா ஒரு எளிய தீர்வு மூட்டு சிகிச்சை தான். ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 போடுறப்ப இரண்டாவது ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக unique compartment knee replacement robotic முறையில் உள்பக்கம் மட்டும் மாற்றலாம். மூன்றாவது நாலாவது வரப்போ முழுசு தான். ஸோ முழுசாக மாற்றுறது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. இவங்களுக்கு வந்து 53 தான் ஆச்சு. 53லேயே நான் 2 டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டை இதுதான் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டு வந்து அறிவியல் பூர்வமாக மோர் தென் 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் இருக்கிற ரெக்கார்டு இருக்கிறது அவ்வளோதான். சிலரை நானே வந்து என் கண் கூற 15 வருஷத்துக்கு முன்னாடி போனது எனக்கே சில நேரங்கள் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஜூலை 1ஆம் தேதி ரோபோட்டிக் நம்ம பண்ணுறப்போ 15 வருடத்துக்கு மேலே இருக்கவங்க நிறைய பேர்த்த வர வச்சோம். அவங்களாம் இன்னும் 5 கிலோமீட்டர் வாக் பண்ண சொன்னாங்க கூட வாக் பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க நல்லா இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கு அதோட ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால தான் நான் இப்போ சொல்கிறதுலேயே தெரிஞ்சிருக்கோம், இது வந்து ஒரு அறுவை சிகிச்சைக்காக வலியுறுத்தக்கூடிய ஒரு காணொலி அல்ல.
இது உண்மையாலுமே அறுவை சிகிச்சை நீங்கள் நினைப்பது போல் ஒன்றும் கடினம் அல்ல, எளிதானது, தொழில்நுட்பங்களோடு சேர்ந்தது. மனிதத்துவமும் மனிதாபிமானமும் சேரும் பொழுது அது கண்டிப்பாக நீங்கள் அதை வேண்டானே சொல்ல மாட்டீங்க. ஸோ இதில் அந்த மனிதாபிமானம் அப்படிங்கிறது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், தவறு, அதெல்லாம் நெகட்டிவ்னு சொல்ல வரல. பட் அறுவை சிகிச்சைக்காக பயந்து கொண்டு கடைசி ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் சிம்பிளான முறையில் சரி பண்ணிக்கலாங்கிற அறிவியலுக்கு புறம்பான ஒன்றை பண்ண வேண்டாம். மருத்துவ முறையில் இல்லாமல் அறுவை சிகிச்சையில் இருக்குது, அதை நீங்கள் குயிக்காக இம்ப்ரூவ் ஆகலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ முழங்கால் சம்பந்தமாக மூட்டு தேய்மானம் என்ன ஸ்டேஜில் இருக்கும், இதற்கு கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தேவையா அப்படி போல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னிடம் கேளுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.